மொழி. கோயில் விளங்க குடும்பம் விளங்கணும்னு முன்னோர்களுடைய வாக்கு. அப்படிப்பட்ட ஆலயங்களை நிறுவி பக்கத்துல குளங்களை வெட்டி வைத்தார்கள் முன்னோர்கள். ஏன் காசை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாமையா? எத்தனை காரண காரியங்கள். எல்லா கோவில்களும் ஒவ்வொரு தத்துவத்தை நமக்கு விளக்கி கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி எட்டு கோயில் சிவன் கோயில், நூத்தி எட்டு கோயில் பெருமாள் கோயில். ஒரு கந்தர்வன் துர்வாச மகரிஷியினுடைய சாபத்தால் நண்டா வடிவம் எடுக்கிறான். ஒரு கந்தர்வன் துர்வாச மகரிஷியினுடைய சாபத்தினாலே வண்டாக உருமாறுகிறான். வண்டாக வந்து நண்டு நண்டு போல வடிவம் எடுத்து, இப்ப கடல்ல எல்லாம் இருக்குல்ல நண்டு, அந்த வடிவமாக நண்டாக போக வென்று சாபம் கொடுக்கிறார். ஏன்னா துர்வாச மகரிஷி அப்படி நடந்து நடந்து வர்றதை பார்த்தா அவன் ஏளனம் செய்கிறான். என்ன முனிவரை நண்டு மாதிரி நடக்கிறீங்களேன்னுட்டேன். நண்டு மாதிரி நடக்கிறேன்னு சொன்ன நீ நண்டாவே போக கிடவுதுன்னு சாபம். அப்படி நண்டாக மாறி அவர் வழிபட்ட இடம்தான் கற்கடேஸ்வரர் கோயில். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கு. அப்படிப்பட்ட நான் வரும்போது தானே அந்த இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அப்படி நண்டாக உருமாறி இறைவனை வழிபட்டார். சிவலிங்கத்து மேலே நண்டு வழிபட்டு கொண்டிருக்கிற போது சிவன் சிவ இந்திரன் வந்து அவருடைய சாபம் போக்க அங்கே வழிபடுகிறான். ஆயிரம் மலர்களை வைத்து ஆயிரத்திலே ஒரு மலரை நண்டு எடுத்துக்கொண்டு பூஜை செய்து கொண்டிருக்கிறது. கோவப்பட்ட இந்திரன் வாளாலே நண்டை வெட்டலாம்னு முயற்சிக்கிற போது அந்த வாள், அந்த கத்தி எங்கே படுது? சிவலிங்கத்தின் மீது படுகிறது. அந்த தழும்பு இருக்கு. நண்டு அந்த வலைக்குள்ள போயிருது. இன்னைக்கும் அந்த ஊர்ல இருக்கிறது திருந்தன்குடின்னு வருது, திரு தேவன் நந்திகுடின்னு பேரு. அப்பேற்பட்ட அந்த ஊர்ல இருக்க சிவலிங்கத்து மேலே ஒரு துவாரம் இருக்கு. அதுக்குள்ள நண்டு மறைந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் வழிபடக்கூடிய மகத்துவமான ஆலயங்கள் இந்த நாட்டில் உண்டு. அதனால ஆலயம் தொழுவது சாலவன் என்று கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது.